வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் கரடி டாக்டர் புத்தகத்திலிருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின ஞானம் தந்த கூடைப்பந்து கதையை தான் கேட்க போகிறோம். ஞானம் தந்த கூடைப்பந்தா அப்படி தானே யோசிக்கிறீங்க? வாங்க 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 வாங்க. நரேன் வந்து அந்த பூங்கால அழகாக செடியெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பட்டாம்பூச்சி, அதுக்கப்புறம் என்ன பேருன்னே தெரியல, அந்த வண்டுகளும் அப்படியே பூவை சுற்றி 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 வருது. நாம கூட அப்படி பார்ப்போம்ல. இந்த சின்ன சின்ன பூவெல்லாம் இயற்கைக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது. போன வாரம் வசந்தி டீச்சர் பூச்சிகளை பற்றி பாடம் எடுக்கும்போது தான் இது வரைக்கும் தெரியாத விஷயம்லாம் அவனுக்கு தெரிஞ்சது. ஒரு நாளும் நம்ம பூச்சியின் சேவையை உணர்வதே இல்லைன்னு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நரேன் வந்து அந்த ப பூச்சியும் பூவையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டேய் டேய் அதை தூக்கி போடு, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு அப்படின்னு குரல் கேட்ட உடனே திரும்பி பார்க்கறான் நரேன். அங்கே நிறைய சிறுவர்கள் எல்லாம் கூடைப்பந்து ஆடிக்கு ஆடிட்டு இருக்காங்க. அப்புறமா அதனால அங்கே சத்தம் அதிகமாக இருந்தது. அம்மாவை அப்படியே ஆசையாக திரும்பி பார்க்குறான். நரேன் பார்த்த பார்வையை அம்மாவுக்கு வந்து நல்லா புரியுது. நம்ம கண்ணு பார்த்தாவே அம்மாவுக்கு புரிஞ்சிடும்ல. என்ன அங்கே போகணுமா அப்படின்னு கேட்டாங்க. ம் அப்படின்னு தலையை ஆட்டினாங்க நரேன். சக்கரை நாற்காலியில் இருந்த நரேனை அப்படியே அம்மா தள்ளிட்டே போகிறாங்க. ஆமாம், நரேனால் நடக்க முடியாது. யாருடைய உதவியாவது இருந்தால் மட்டும்தான் அந்த சக்கரை வண்டியிலேருந்து தள்ளி போக முடியும். நாற்காலியிலேருந்து விளையாடிட்டு இருந்த இடத்துக்கு அம்மா வந்து அந்த நாற்காலியை தள்ளி கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த விளையாட்டை பார்த்தோன்னே அங்கே ஏ ஓ போடா போடா ஆடிடா அப்படின்றது கேட்டுட்டு அவன் ரொம்ப ஜாலியாக ரசிச்சிட்டு இருக்கான். எல்லாரும் எவ்வளோ ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க. ஒரு பந்தை கூடையில சரியாக போட்டுட்டா எப்படி துள்ளி குதிக்கிறாங்க, மகிழ்ச்சி எப்படி எல்லாம் பரவுது பத்தியா அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த விளையாட்டை ரசிச்சுட்டே இருக்கான். அப்படியே நிறைய நாங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பாதையில் ஒரு குட்டி பாப்பா ஒரு அம்மா கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கு. சட்டுன்னு அந்த பாலையே பார்த்துக்கிட்டு தடுமாறி கீழே வந்துடுச்சு. அவங்க அம்மாவும் அதை பார்க்கல. அவங்க கவனம் ஃபுல்லாக அந்த பால் மேலே இருந்தது. உடனே நிறைய கவனம் கவனம் அம்மா அப்படின்னு கத்துன உடனே அவன் சத்தம் கேட்ட உடனே அந்த குழந்தையோட அம்மா பார்த்துடுறாங்க. உடனே ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்குறாங்க. பாப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பாப்பா அழ ஆரம்பிச்சு விம்பி விம்பி இருக்கு. ஆனால் அம்மா சமாதானப்படுத்தி கொஞ்சின உடனே அப்படியே ரொம்ப ஃபேஸ் எல்லாம் மலர்ந்து அழகாக ஆயிடுச்சு. அப்படியே குழந்தைய கொஞ்சிட்டே அம்மா வந்து கிட்ட நரேன் கிட்ட வராங்க. நீ கீழே விழுந்தப்போ இந்த அண்ணா தான் ரொம்ப பதறினாரு, அவருக்கு ஒரு சின்ன நன்றி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. புதுசா அண்ணன் கிடைச்சிருக்காருல்ல, அதுக்கு செம்ம சந்தோஷம். உடனே ரொம்ப வெட்கத்தோட thanks அண்ணா அப்படின்னு சொல்லுது. மகிழ்ச்சி கண்ணா அப்படின்னு நரேனும் சொல்றாங்க. குழந்தையின் அம்மாவும் நரேனன் அம்மாவும் ரெண்டு பேருமே அறிமுகப்படுத்திட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. குழந்தையின் பேரை வந்து நரேன் போய் கிட்ட போய் கேட்குறான்.
உங்கள் பேர் என்ன? வருண் அப்படின்னு சொல்லிச்சு. மெல்லமாக தத்தி தத்தி நடந்து கிட்ட வந்து அங்கே ஒரு பூச்செடியிலேருந்து ஒரு பூவை பறிச்சுட்டு வந்து இந்தா அண்ணா அப்படின்னு கொடுத்தது. உடனே அவங்க மம்மி என்ன சொல்கிறாங்க, இந்தான்னு சொல்லக்கூடாது, இந்தாங்க அப்படின்னு சொல்லணும், பெரியவங்களை மரியாதையோட தான் சொல்லணும் அப்படின்றாங்க. நன்றி அப்படின்னு ஜாலியாக பூவையும் வாங்கிக்கிறாங்க நரேன். குழந்தைய அழைச்சிட்டு அவங்க அம்மா அந்த பக்கம் போனவுடனே வருண் கிட்ட டாட்டா காட்டிட்டே திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகுது. அப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு அம்மா கேட்டோடனே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமா, கூடைப்பந்து விளையாட்டு மும்முரமாக போயிட்டுருக்கு, பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது. மகனோட ஆர்வத்தை பார்த்த உடனே அம்மா ஒரு யோசனை செஞ்சாங்க. உடனே கைபேசியை எடுத்து கூகுள் சர்ச் போட்டு இந்த கூடைப்பந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கே நடக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே ஆங்கிலத்தில் தட்டச்சு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. பல இடங்களை காட்டுது. ஆனால் எப்படி விளையாடுறது, காணொலி இது எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் எது இருக்குன்னு அம்மா கண்டுபிடிச்சி ஒரு காணொலியை பார்த்தோன்னே அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறாங்க, வீட்டு மகனை வந்து ஸ்கூலுக்கு வரணும், ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பி விட்டுட்டு நரேன் அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா? அப்போது அங்கே வந்து நரேன் கிளம்பின உடனே பள்ளியில் விட்டுட்டு ஏற்கனவே குறித்து வச்சுருந்தாங்கல்ல நேற்று, அந்த இடத்துக்கு போகிறாங்க. நரேனை பற்றின எல்லா தகவலையுமே அங்கே சொல்கிறாங்க. சொல்லி அவங்க கிட்ட பணமும் கட்டிடுறாங்க. அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அம்மாவுக்கு தெரியும். பணம் கட்டின பிறகு அம்மா உடனே ஒருத்தர் வீட்டுக்கு வந்து தோட்டத்து சுவர்லேயே கூடைப்பந்து விளையாடுறதுக்கான வலையை பொருத்திடுறாரு. ரெண்டு பந்துகளையும் கொடுத்துட்டு போயிட்டு டெய்லி சாயங்காலம் குழந்தைய வந்து நரேனை வந்து ஸ்கூலுக்கு வந்து ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னுலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்கூலெல்லாம் முடித்து நரேன்னு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தவுடனே செம்ம ஜாலி, ஆச்சரியமாகவும் சந்தோஷமாயிடுச்சு. அம்மா அம்மா இது இங்கே எப்படிம்மா அப்படின்னு பேச முடியாமல் திணறாங்க. நரேன், நீ விளையாடுறதுல ஆர்வமாக இருக்க, நீ பண்ணதை பார்த்து நான் புரிஞ்சுட்டேன். உனக்கு என்ன வேணுமோ அதை நீ உறுதியாக அம்மா கிட்ட கேட்கணும்ல, ஆனால் நீ ஏன் அமைதியாக இருக்க? உன்னோட கண்ணை பார்த்தோன்னே எனக்கு உன்னோட ஆர்வம் புரிஞ்சிடுச்சு, அதனால தான் நான் இந்த ஏற்பாட்டை செஞ்சுருக்கேன். நாளையிலேருந்து சாயங்காலத்தில் நீ உன் வகுப்பு இருக்கும், மீதி நேரத்துல எல்லாம் வீட்லேயே நீ பயிற்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க அம்மா. அம்மா எனக்கு நிஜம்தாம்மா ரொம்ப ஆசையாக இருந்தது, ஆனால் கேட்க தயக்கமாக இருந்ததும்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு நரேன் சொன்னோடனே, எந்த தயக்கமும் எப்பவுமே வேணாம், முயற்சி பண்ணால் கிடைக்காதது ஒன்றுமே இல்லை, நீ எனக்கு நன்றி சொல்லலாம் வேண்டாம், சரியா கற்றுக்கிட்டு இந்த விளையாட்டில் வெற்றி பெற்றாலே அதுவே போதும், சரியா செய்வியா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. நிச்சயமாக கற்றுக்கிட்டு விளையாடி வெற்றி பெறுவேம்மா, உங்களுக்கு ரொம்ப பெருமையும் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக நரேன்னு சொல்கிறாங்க. நாமும் நமக்கு விருப்பப்பட்டதை அம்மா கிட்ட கேட்டு அம்மாவுக்கு ஆசையை நிறைவேற்றலாம். பாய்.